ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களுக்கு உலக அளவில் நல்ல வரவேற்பு காணப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். அல்ஃபலா குழுமத்தின் தலைவர் ஜவாத் அகமது சித்திகி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியா ஜெர்மனி இடையிலான ராணுவ ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரஷ்ய கடல்சார் வாரியத்தின் தலைவரும் அதிபர் திரு புட்டினின் சிறப்பு பிரதிநிதியுமான திரு நிக்கோலாய் பட்ருஷேவ் புதுதில்லியில் நேற்று தம்மை சந்தித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்பின்போது கடல்சார் பாதுகாப்பு, கப்பல் கட்டுதல், நீலப் பொருளாதாரம் மற்றும் திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுக்கள் நடைபெற்றதாக பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் பெரும் சுகாதார பிரச்சினையாக உருவெடுத்துள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பாதிப்புக்கு தீர்வு காண கூட்டு முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். புதுதில்லியில் நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கான தேசிய செயல் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், அறுவை சிகிச்சைகள், புற்றுநோய் சிகிச்சை மற்றும் சிக்கலான சுகாதார சேவைகளில் இந்த பாதிப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளதாக தெரிவித்தார். நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளை அளவுக்கு அதிகமாகவும் மருத்துவர்களின் ஆலோசனையின்றியும் பயன்படுத்துவது சாதாரணமாகிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த குறைபாடு உலக அளவில் சுகாதார, அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக கூறிய திரு ஜே பி நட்டா, இதற்கு உரிய நேரத்தில் சிகிச்சை எடுக்காவிட்டால் பாதிப்பை அதிகரிக்கச் செய்யும் என்றும் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களுக்கு உலக அளவில் நல்ல வரவேற்பு காணப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சியை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த வர்த்தக கண்காட்சி இந்திய கைவினைஞர்களின் பொருளாதார வாய்ப்புகளை அதிகரிக்கச் செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்றும் அவர் கூறினார். இந்திய கைவினைஞர்களின் கைத்திறன் படைப்புகள் உலக அளவில் சென்றடையச் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கைவினைப் பொருட்களை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை எளிதில் கிடைக்கச் செய்வது முதல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு, வடிவமைப்பு மற்றும் சந்தைப்படுத்துதல் வரையிலான மதிப்புச் சங்கிலியை வலுப்படுத்தவும் அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக திரு கிரிராஜ் சிங் தெரிவித்தார்.
கரியமில வாயு வெளியேற்றத்தை முழுமையாக கட்டுப்படுத்த இயற்கை எரிவாயு துறைக்கான முதலீட்டை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். டோக்கியோவில் ஒசாகா எரிவாயு நிறுவனத்தின் செயல் துணைத் தலைவர் திரு கிஜி டேக்மோரியுடனான சந்திப்பு குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய எரிசக்தி நிறுவனங்களுக்கும் ஜப்பானின் ஒசாகா நிறுவனத்திற்கும் இடையிலான ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவது குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஒசாகா எரிவாயு நிறுவனம் ஏற்கனவே இந்தியாவில் பத்தொன்பது நகரங்களில் எரிவாயு விநியோக பணியில் ஈடுபட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள திரு ஹர்தீப் சிங் பூரி, இயற்கை எரிவாயு விநியோக கட்டமைப்பை மேம்படுத்தும் பணியில் நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீடு அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சிமெண்ட் கண்டெய்னர்களுக்கான ரயில்வே சரக்கு கட்டணம் குறைக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான கொள்கையை வெளியிட்டு பேசிய அவர், சிமெண்ட் போக்குவரத்து குறித்த ரயில்வே சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக சிமெண்ட் உற்பத்தி தளங்களிலிருந்து கண்டெய்னர்களில் மொத்தமாக எடுத்துச் செல்லப்படும் சிமெண்டிற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு டன்னிற்கு தொன்னூறு பைசா என்ற அளவில் கட்டணம் மாற்றியமைக்கப்படுவதாக கூறினார். இந்த கட்டண குறைப்பு ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்க உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சிமெண்ட் மூட்டைகளை கண்டெய்னர்களில் எடுத்துச் செல்வதன் வாயிலாக சுற்றுச்சூழல் பாதிப்பும் குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி உலகின் இரண்டாவது பெரிய சரக்கு போக்குவரத்து நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகாரில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பாட்னாவில் இன்று கூடி சட்டப்பேரவைக் குழு தலைவரை தேர்வு செய்யவுள்ளனர். இந்த கூட்டத்தில் பிஜேபி, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி, ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிகளைச் சேர்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்றனர். அதன்பின் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கானை சந்தித்து புதிய ஆட்சி அமைக்க உரிமை கோரவுள்ளனர். அம்மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது.
அல்ஃபலா குழுமத்தின் தலைவர் ஜாவத் அகமது சித்திகி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக அல்ஃபலா குழும நிறுவனங்களில் நடத்தப்பட்ட சோதனையின் போது கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக அறக்கட்டளை நிதியை இந்த குழுமத்தைச் சேர்ந்த பல்வேறு நபர்களின் பெயருக்கு மாற்றி முறைகேடு செய்தது தெரிய வந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இந்தியா ஜெர்மனி இடையிலான ராணுவ ஒத்துழைப்புகளை மேம்படுத்த இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளன. பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு ராஜேஷ்குமார் சிங் புதுதில்லியில் ஜெர்மனி பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு ஜென்ஸ் பிளாட்னருடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளும் கூட்டாக பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்தல், பாதுகாப்புத் துறையில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தரங் சக்தி எனப்படும் பன்னாட்டு விமானப்படை போர் ஒத்திகை மற்றும் மிலன் கடற்படை ஒத்திகையில் ஜெர்மனியும் பங்கேற்கும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின்போது இருதரப்பு முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து இரு தலைவர்களும் பேச்சு நடத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சவுதி அரேபியா இடையே செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வர்த்தக நடவடிக்கைகளை அதிகரிப்பதுடன் மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகள் குறித்து இந்த சந்திப்பின்போது ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. விஸ்கோஸ் எனப்படும் செயற்கை நூல் இழைகளுக்கான தரக்கட்டுப்பாடு உத்தரவு கட்டாயம் என்ற உத்தரவை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இது தொடர்பாக மத்திய ஜவுளி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசின் இந்த நடவடிக்கை தரமான மூலப்பொருட்கள் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்வதோடு உலகளாவிய போட்டித்தன்மையை அதிகரிக்கச் செய்து தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கு உதவிகரமாக அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜவுளி உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கான நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்படும் என்ற அரசின் உறுதிப்பாட்டிற்கு சான்றாக அரசின் இந்த நடவடிக்கை அமையும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஜவுளித்துறை சார்ந்த ஏற்றுமதியை நூறு பில்லியன் டாலராக உயர்த்தவும் உள்நாட்டு பயன்பாட்டை அதிகரிப்பதற்கான இலக்கை எட்டவும் இது உதவிகரமாக இருக்கும் என்றும் ஜவுளி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் இளம் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தோஹாவில் நேற்று நடைபெற்ற கடைசி குழு போட்டியில் இந்தியா ஏ அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. முதலில் பேட் செய்த ஓமன் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்து ஐந்து ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இந்தியா ஏ அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரிலேயே நான்கு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நூற்று முப்பத்து எட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது.
தமிழகத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கவுள்ள ஆடவர் உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்கும் பங்களாதேஷ் அணியைச் சேர்ந்த வீரர்கள் நேற்று சென்னை வந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களுக்கு உலக அளவில் நல்ல வரவேற்பு காணப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். அல்ஃபலா குழுமத்தின் தலைவர் ஜாவத் அகமது சித்திகி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியா ஜெர்மனி இடையிலான ராணுவ ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்து பேசியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.